எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் பிரம்மோஸ் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஆப்ரேஷன் செந்தூரில் ஒரு 13லேருந்து 15 பிரம்மோஸ் ஃபயர் பண்ணாங்க இந்தியாவுடைய விமானப்படை. 9 பாகிஸ்தானுடைய விமானத்தளங்கள் குறிவைக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தான் சரண்டர் ஆனக்கூடிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு நம்மளுடைய பிரம்மோஸ் ரக ஏவுகணைகள். அதில் ஒரு ஏவுகணையை கூட பாகிஸ்தானால் தடுக்க முடியல. அவங்க வச்சுக்கிட்டு இருந்த HQ-9 Chinese air defence சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை பழைய அமெரிக்கன் சிஸ்டமாக இருக்கட்டும், எதாலையுமே அந்த ஏவுகணையை தடுக்க முடியல. இப்போ இந்தியா அதோடைய அடுத்த கட்ட சோதனையை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரம்மோஸ் அப்படின்றது ஒரு 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது. ஒரு 450 கிலோமீட்டர் போகக்கூடிய அளவுக்கு பிரம்மோஸை வந்து தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது இந்தியா 800 கிலோமீட்டர் தூரம் போய் தாக்கக்கூடிய ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையை சோதனை செஞ்சு முடிச்சிருக்காங்க. 2027, இன்னும் 2.5 வருஷத்துக்குள்ள இது ஆப்ரேஷனலாக இன் சர்வீஸில் வரும் அப்படின்னு சொல்லி டிஆர்டிஓ தெரிவிச்சிருக்காங்க. இப்போது இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் வேரியன்ட் அப்படின்றது ஒரு இதில் வந்து ரேம்ஜெட் இன்ஜினை பொருத்தியிருப்பாங்க. அந்த இன்ஜினை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்னல் இனேஷியா நேவிகேஷன் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய INS மற்றும் external global navigation satellite system சொல்லக்கூடிய GNSS ரெண்டுத்தையுமே வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸ் சிஸ்டமாக ஹை அக்யூரஸியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் 3 விஷயம் இருக்குது பிரம்மோஸை பொறுத்த வரைக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதோட துல்லியத்தன்மை அப்படின்றது பாவல்பூரில் மர்கஸ் சுபான் அல்லான்ற அந்த மஸ்ஜித் காம்ப்ளெக்ஸில் JEM பயங்கரவாதிகளுடைய அந்த செகண்ட் தளத்தில் போட்டு ஒரு துளை போட்டு ஒரு தாக்குதல் நடத்தினதை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த அளவுக்கு அக்யூரேட் இது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரெசிலன்ஸ் ரொம்ப நம்பகத்தன்மையானது. மூணாவது பார்த்தீங்கன்னா இதோட இந்த மிசைலை வந்து நீங்கள் ஜாம் பண்ண முடியாது, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. ஸோ எலக்ட்ரானிக் வார்ஃபேர்லேயுமே இன்னி வரைக்கும் இந்த மிசைலை தடுக்க முடியல அப்படின்றது தான் யுத்த களத்திலேயே வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ நம்ம இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பார்ப்போம். 800 கிலோமீட்டர் ரேஞ்சு, இப்போ இருக்கக்கூடிய 300-450 கிலோமீட்டரை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம். மேக் 2.8லேருந்து 3 போகக்கூடியது, அதாவது 3 டைம்ஸ் ஸ்பீட் ஆஃப் சவுண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கான வேகம் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு 450லேருந்து 800 அப்படின்றது ஒரு அந்த சிஸ்டத்தோடைய சாஃப்ட்வேர் மற்றும் ஃபயர் கண்ட்ரோல் இதை மட்டும் மாற்றியே கொண்டு போக முடியும். இதை ஒரு 800 கிலோமீட்டருக்கு நீங்கள் புதுசாக ஒரு லான்ச்சர் சிஸ்டம், அதாவது ஒன்று வந்து மிசைல், ரெண்டாவது அதோடைய லான்ச்சரில் உங்களுக்கு அதோடைய கணினி சாஃப்ட்வேர் இருக்குது, அதோடைய மிசைல் கண்ட்ரோல், அந்த மிசைலை எப்படி கொண்டு போகணும், அதுக்கு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அல்காரிதம்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் பெரிய லெவலுக்கு ட்வீக் பண்ண தேவையில்லை, ஏதாவது நீங்கள் புதுசாக செய்ய தேவையில்லை. இருக்கிற சிஸ்டத்தை வச்சே உங்களால் வந்து இதை வேகமாக கொண்டு வர முடியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கடற்படையில் மிக வேகமாக இந்த மிசைலை வந்து இண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்தது விமானப்படை, அடுத்தது தரைப்படை. இப்போது நம்மளுடைய எதிரிகள்கிட்ட இருக்கக்கூடியது ரெண்டு முக்கியமான எதிரி, ஒன்று சைனா, இன்னொன்று பாகிஸ்தான். இங்கே ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.5ஆம் தலைமுறை விமானமான J-10 மற்றும் JF-17, ஐந்தாம் தலைமுறையாக இருக்கக்கூடிய JF-20, அப்புறம் அதில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய PL-15 ரக ஏவுகணைகள் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்தக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்குது. ஏர் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் HQ-9 batteries, HQ-9 உடைய தன்மை அப்படின்றது பெரிய அளவுக்கு ஆப்ரேஷன் சிந்தூரில் அது செயல்படலை. PL-15உமே ஒரு இன்டாக்டான ஃபுல் மிசைல் நமக்கு கிடைச்சது, அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ நம்மளோடது பிரைமரி ஆர்சனலாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ்திரமாக இருக்கிறது நம்மளுடைய பிரம்மோஸ் 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் இப்போ வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட BVRMஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்ட்ரா மேக் 2 100 கிலோமீட்டர் ரேஞ்ச், ஏற்கனவே ஒரு 280 யூனிட் வந்து ஏர்ஃபோர்ஸில் இருக்குது. விமானத்தில் பொருத்தப்பட்டு சைடு விங்கில் பொருத்தி இன்னொரு விமானத்தை வீழ்த்தக்கூடியது, இல்லை ஒரு தரை டார்கெட் அடிக்கக்கூடியது. அடுத்தது அஸ்ட்ரா மேக் 2, இது பார்த்தீங்க அப்படின்னா 160லேருந்து 200 கிலோமீட்டர் ரேஞ்சு. இது ஒரு 700 யூனிட் வந்து இப்போ நம்மளுடைய சுகோய் 30 MKI மற்றும் தேஜஸில் பொறுத்த இருக்கிறோம். 2027க்குள்ளே முடியும். அடுத்தது டெவலப்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அஸ்ட்ரா மேக் 3 350 kilometre beyond visual range missile. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த ஒரு 4 வருடத்துக்குள்ள, 3லேருந்து 4 வருடத்துக்குள்ள ஆப்ரேஷனாக இருக்கும். இப்போ அஸ்ட்ரா மேக் 2 உடைய எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச், அதில் இருக்கக்கூடிய ரேடார், இது பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் கிஃப்டாக கொடுத்த PL-15 ரக ஏவுகணை. இதை அவங்க செலுத்துனாங்க, பட் அது முழுசாக வெடிக்கலை. நமக்கு ஃபுல் இன்டாக்டாக ஒரு மிசைல் கிடைச்சிது. DRDO அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இதோடைய சில முக்கியமான தொழில்நுட்பத்தையும் அஸ்ட்ரா மேக் 2ல கொண்டு வராங்க. ஸோ இந்தியாவுக்கு இருந்த பெரிய டிராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட BVRMs இல்லாதது, இல்லை நம்ம ஸ்கேல்பு மிட்டியார் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஃபேல் கூட வாங்கினது, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவான இஸ்ரேலி மற்றும் ஃப்ரெஞ்ச் சிஸ்டம். ஸோ இப்போ சொந்தமாகவே நம்மக்கிட்ட அஸ்ட்ரா மேக் 2 இருக்குது. அஸ்ட்ரா மேக் 2 நம்ம ஃபயர் பண்ணி மேக் 1 ஃபயர் பண்ணி சோதனை பண்ணியிருக்கோம், ஏற்கனவே இண்டக்ஷனில் இருக்குது. மேக் 2 மேக் 3 இப்போ வந்துருச்சு. கூடவே பிரம்மோஸோடைய எக்ஸ்டெண்டட் ரேஞ்சும் வருது.
இதன் பிறகு நம்மக்கிட்ட வாங்கின நம்ம பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல்கிட்டருந்து வாங்கின ஸ்பெஷல் வெப்பன்ஸு இதையுமே நம்ம வந்து பொருத்தி ஏவ முடியும். ஸோ இப்போ அந்த பேலன்ஸ் இந்தியா சார்பு, அதாவது இந்தியா பக்கம் அதிகமாக வரதை நம்ம கிளியராக பார்க்க முடியுது. இப்போது இந்த ரேஞ்ச் 800 கிலோமீட்டர் பிரம்மோஸை முதல்ல இண்டக்ட் பண்ணுறது நம்மளோட இந்தியாவுடைய கடற்படையாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு 20 ஃப்ரண்ட்லைன் கப்பல்களில் பிரம்மோஸ் இருக்குது. ஒரு 20,000 கோடி மதிப்புள்ள 220 பிரம்மோஸ் ஏவுகணைகளை நம்ம ஏற்கனவே ஃபிட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய விமானப்படை. இந்தியாவுடைய விமானப்படை ஒரு 10,800 கோடிக்கு உண்டான அக்விசிஷன் டேப்பை வந்து இப்போது ஆகஸ்ட் மாதம் பெற்றிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தரைப்படை இன்டகிரேட்டட் ராக்கெட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இப்போ இன்டகிரேட்டட் ராக்கெட் ஃபோர்ஸில் 800 கிலோமீட்டர் பிரம்மோஸ், 400 கிலோமீட்டர் பிரளை, அதுக்கப்புறம் 1000 கிலோமீட்டர் நிருபை, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடிய பினாக்கா 1213 எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஆல்மோஸ்ட் 100 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். இதுக்கு நடுவில் 800 kilometre BrahMos. So integrated rocket force அப்படின்றது ஒரு 5 வருடம் முன்னாடி கனவாக இருந்துச்சு. இன்னைக்கு பிரமிக்கத்தக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ராக்கெட் ஃபோர்ஸை இந்தியா கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இதுவுமே ஆட் ஆகும். இப்போ என்ன ஷிஃப்ட் ஆயிருக்கு இந்த 800 கிலோமீட்டர் பிரம்மோஸ்னால என்ன ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நூக் அண்ட் கார்னர் ஒரு ஒரு இடத்தையும் இந்தியாவால் ரொம்ப இன்டர்னலாக நம்ம உள்பகுதிகள்லேருந்தே நம்ம டார்கெட் பண்ண முடியும். இப்போ இந்த பிரம்மோஸ் 800 கிலோமீட்டர் ரேஞ்சை சுக்கோயில் நம்ம பொறுத்துறோம், சுக்கோய் 30 MKல பொறுத்துறோம் அப்படின்ற போது நீங்கள் மத்திய பிரதேசிலிருந்தே அந்த ஏவுகணையை ஏவ முடியும். நீங்கள் பாகிஸ்தானுடைய கிட்ட போய் ஏவணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அவங்களுடைய இஸ்லாமாபாத் 150லேருந்து 200 கிலோமீட்டர் பார்டர்லேருந்து, லாகூர் 25 கிலோமீட்டர், ராவல்பிந்தி 200 கிலோமீட்டர், கராச்சி 300லேருந்து 450 கிலோமீட்டர், குவைட்டால ஆரம்பித்து பெஷாவார்லேருந்து எந்த இடத்த வேணாலும் இந்தியா கம்ஃபர்டபுளாக தாக்க முடியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சைனா திபெத் எடுத்தீங்க அப்படின்னா சைனாவுடைய ஃப்ரண்ட்லைன் டிப்ளாய்மெண்ட், அவங்களுடைய மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ், அவங்களுடைய லாஜிஸ்டிக்ஸ் பேசஸ், குறிப்பாக அவங்களுடைய J-20, அவங்களோட 5ஆம் தலைமுறை விமானமான J-20 வச்சிருக்கிறது ஷிகாட்சே ஏர்போர்ட்டு மற்றும் அங்கே இருக்கக்கூடிய லாசா கொனார் ஏர்போர்ட், இதெல்லாம் இந்தியாவால் துல்லியமாக தாக்க முடியும். அதே மாதிரி பேங்காங் சோ ஏரிக்கு அருகில் இருக்கக்கூடிய மிலிட்ரி பேசஸையும் ரொம்ப தொலைவில் இருந்தே நம்ம தாக்க முடியும். நம்மளுடைய விமானங்களை கிட்ட எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியமே கிடையாது. மூணாவது ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்ட்ரைக்கிங் கேப்பபிலிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹை வேல்யூ டார்கெட்டை நீங்கள் 50-100 விமானங்களை பறக்க விடாமல், எதிரியோடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு உள்ளே போகாமல், உங்கள் விமானத்தை ரிஸ்கில் போடாமல் துல்லியமாக இதை வச்சு பின் பாயிண்ட் அக்யூரஸியோட தாக்க முடியும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதில் 5 அட்வான்டேஜ் நமக்கு இருக்குது. சப் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜீரோ பைலட். எந்த விதமான விமானியும் நம்ம வந்து இதுக்காக தியாகம் பண்ணணும் இல்லை அவங்க வாழ்க்கையை வந்து லைஃப்பை ரிஸ்கில் போடணுன்ற அவசியமே கிடையாது.
ஒரு விமானி ஒரு விமானம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 400-450 கோடி மதிப்புள்ள ஒரு பொருள். இந்த மிசைல் அப்படின்றது வெறும் 7 to 8 கோடி தான். ஸோ நம்மளால் வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ண முடியும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எனிமியோடைய ரியாக்ஷன் டைம் மேக் 3ல போகும்போது எனிமிக்கு இருக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன் டைமே ரொம்ப கம்மி. ரொம்ப தாழ்வாக பறக்கக்கூடிய ஏவுகணை இது. அந்த கடைசி நேரத்தில் மெனுவரிங் பண்ணக்கூடிய ஏவுகணை. இதை தடுக்கிறது அப்படின்றது எதிரிக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சீட் அட்வான்டேஜ் இருக்கு. சப்ரஷன் ஆஃப் எனிமி ஏர் டிஃபென்ஸ்னு சொல்லுவாங்க, destruction of enemy air defence, seed dead மிஷன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய விமானங்கள் பறக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே மே 7ஆம் தேதி ஆப் சிந்தூர் ரீகலெக்ட் பண்ணி பாருங்க. ஒரு சில விமானங்கள் நம்ம இழந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரியோடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் இன்டாக்டாக இருக்கு, நம்ம விமானம் பறக்குது. இப்போ பிரம்மோஸை யூஸ் பண்ணி நீங்கள் எதிரியோடைய வான் தடுப்பு ஏர் டிஃபென்ஸை கம்ப்ளீட்டாக நீங்கள் டெஸ்ட்ராய் பண்ணி இல்லை சப்ரஸ் பண்ணிட்டு அதன் பிறகு உங்களுடைய ஃப்ரண்ட் லைன் போர் விமானங்களான ஜகுவாரா இருக்கட்டும், சுக்கோயா இருக்கட்டும், ரஃபேலா இருக்கட்டும், ஃப்ரீயாக உள்ள பறந்து தாக்குதல் நடத்த முடியும். ரெண்டாவது நம்மளுடைய ஒரு சுக்கோய் ஃபைட்டருக்கும் இல்லை ரஃபேல் ஃபைட்டருக்கும் பிரம்மோஸுக்கும் எடுத்தீங்க அப்படின்னா பிரம்மோஸ் வெறும் ஒரு 7 கோடி மதிப்புள்ள ஒரு மிசைல் தான் இது. ஸோ நமக்கு காஸ்ட் அட்வான்டேஜ் பெரிய லெவலில் இருக்குது. இப்போது டமஹாங்க் மாதிரியான சப்சானிக் மிசைல்ஸை கணக்கெடுத்தீங்க அப்படின்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 30ல் ஒரு பங்கு தான். ஸோ நமக்கு வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதையும் சரி, நம்மளோட விமானங்கள்லேருந்துமே இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காஸ்ட் அட்வான்டேஜ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் டாமினன்ஸ் இந்தியன் ஓஷன் ரீஜனில் இப்போது நம்ம எங்கெங்கெல்லாம் டார்கெட் பண்ண முடியும்னு பாருங்கள். நம்மளுடைய கப்பல்களில் வச்சு மலாக்கா ஸ்ட்ரைட்டை நம்மளால் டாமினேட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒரு 60% சைனாவுடைய கப்பல்கள் அங்கேருந்து தான் வந்துட்டு இருக்கு. போர் கப்பல்களாக இருந்தாலும் சரி, வணிக கப்பல்களாக இருந்தாலும் சரி. சுண்டா ஸ்ட்ரைட், லம்போக் ஸ்ட்ரைட், அந்தமான் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அநேகமான சோக் பாயிண்ட்ஸை இந்தியாவால் டார்கெட் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க, A2 இல்லை ஏரியா டெனைல்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சைனாவுடைய நீர்மூழ்கி கப்பல்கள், சைனாவுடைய டிஸ்ட்ராய்ஸ் மற்றும் இதை உள்ள வரும் பொழுது இந்த ஒரு ஏவுகணை நம்ம வச்சுட்டு இருக்கோம் அந்த பாயிண்ட்ல அப்படின்ற போது அது கம்ப்ளீட்டாக ஒரு ஷீல்டை கொடுக்கும். அது கம்ப்ளீட்டாக அந்த கப்பல்களை உள்ள வரதை தடுக்கிறதுக்கு 100% முடியாது. பட் அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்டாண்டலோனா ஒரு டிஸ்ட்ராயரோ தனியாக வர முடியாது, ஒரு புடை சூழ தான் வர முடியும். அது நம்மளுடைய தாக்கத்தை இன்னும், அதாவது எதிரி மேலே நம்ம கொடுக்கக்கூடிய தாக்கத்தை இன்னமும் அதிகப்படுத்தும். ஸோ ஒரு பெரிய ஒரு டிட்டரன்ஸாக ஏரியா டினை பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி நம்ம கொடுக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைனாவுடைய ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ். இப்போ இந்த ஒரு மிசைலை வச்சு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நாளைக்கு சைனா தன்னுடைய அம்பந்தோட்டை போட்டையோ இல்லை கவடார் போட்டையோ இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ஜிபூத்தியோ இராணுவ பயனுக்காக அவங்க பயன்படுத்தினாங்க, இராணுவத்துக்காக பயன்படுத்தினாங்கன்னா இந்தியா எங்கேயுமே நகராமல் இந்த துறைமுகங்களை தாக்கி அளிக்க முடியும். ஜிபூத்தி வரைக்குமான ரேஞ்சை வந்து நமக்கு வந்து இது கொடுக்குது. ஸோ கிளியர் கட்டாக நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை இந்த பிரம்மோஸ் 800 கிலோமீட்டர் ஏவுகணை அப்படின்றது கொடுக்குது. ப்ளஸ் நம்மளுடைய குவாட்ரிலேட்டரல் குரூப்பாக இருக்கட்டும், குவாட் குரூப்பாக இருக்கட்டும், சின்ன சின்ன சவுத் ஆசியன் நாடுகள், அசர்பைஜானுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியாவுடைய ஆதரவு நாடுகள் அர்மேனியா போன்ற நாடுகள், துருக்கிக்கு எதிராக கிரீஸ், இந்த மாதிரி நாடுகளுக்கு இந்த ஏவுகணை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அருகில் பங்களாதேஷுக்கு பைராக்டர் ட்ரோன் கொடுக்குது துருக்கி, பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு இருக்கு, இப்போ மாலத்தீவு கொடுத்துட்டு இருக்கு. இந்த கிரேட் கேம் பொலிட்டிக்கல் கேம்ல அவங்களுக்கு ஒரு சரியான கவுண்டர் வெயிட்டை இந்தியாவால் கொடுக்க முடியும். பட் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் அட்வான்டேஜ் இது நமக்கு வந்து எங்கே கொடுக்குது அப்படின்னா, இன்னும் ரெண்டு நாடுகள், இப்போ உலக நாடுகள் ரெண்டு நாடுகள் இன்னும் ரகசியமாக வச்சுருக்காங்க. இந்தியாட்ட பிரம்மோஸ் வாங்குறதுக்கு ஒரு 5000 கிலோமீட்டர் 5000 கோடி மதிப்பிலான பிரம்மோஸை வாங்குறதுக்கான ஒப்பந்தங்கள் போடப்படுறாங்க அப்படின்றது வருது. ஸோ ஒரு ஜீரோ அட்ரிஷன், நீங்கள் விமானத்தை இழக்க தேவையில்லை, இல்லை நீங்கள் வந்து விமானிகளையும் இழக்க தேவையில்லை. எந்த இடத்துல நமக்கு ஃபைட்டர் ஸ்குவாடன்ஸ் இப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஒரு மூணாவது மிகப்பெரிய விமானப்படையாக சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு வந்தது, கருத்து ஆய்வு வந்ததை நம்ம பார்த்தோம். நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது 42 ஸ்குவாடன், இப்போ இருக்கக்கூடியது நம்மக்கிட்ட இருக்கிறது 29 ஸ்குவாடன். 1960க்கு அப்புறம் இந்த அளவுக்கு கம்மியான ஒரு நிலைமை இப்போ தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா நடுவில் ஒரு 50 வருட காலங்கள் நாம் வந்து விமானங்கள் வாங்குறதை பற்றி யோசிக்கவே இல்லை. இப்போ பாகிஸ்தான்கிட்ட பார்த்தீங்கன்னா 25 ஸ்குவாடன் இருக்குது, இந்தியாட்ட 29. ஸோ இந்தியாவும் பாகிஸ்தானும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும். சைனா கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 65 ஆப்ரேஷனல் ஸ்குவாடன்ஸ் இருக்குது, நம்மளோட கிட்டத்தட்ட டபுள். ஸோ எண்ணிக்கை பற்றி மட்டும் கிடையாது, பட் நாளைக்கு ஒரு 2 ஃப்ரண்ட் war வருது அப்படின்ற போது நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த விமானப்படையோட கேப் 29 ஸ்குவாடன்லேருந்து 42க்கு எடுத்துகிட்டு வரணும்னா இன்னும் 10லேருந்து 15 வருட காலம் ஆகும். இந்த 15 வருட காலத்தில் இந்தியாவுடைய ஃபயர் பவர், இந்தியாவுடைய இராணுவ வலிமை, எதிரிகளை தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை அப்படின்றது இந்த பிரம்மோஸ், பிரளய், அஸ்த்ரா இந்த ஏவுகணைகளை வச்சு தான் இருக்கு. இப்போ உக்ரைனே எடுத்தீங்கன்னா பெரிய அளவுக்கான இராணுவ படை அப்படின்றது அவங்க விமானப்படை அவங்க கிட்ட கிடையாது. பட் இவ்வளோ தூரம் ஒரு மூணாவது சர்வ வல்லமை படைத்த ஒரு விமானப்படையை தாக்கு பிடிச்சி அவங்க நிற்கிறாங்க, வேர்ல்டோட நம்பர் 2 ஏர் பவர் தாக்கு பிடிச்சி நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருந்த அந்த அட்வான்டேஜ் என்னன்னா மிசைல்ஸ் மற்றும் ட்ரோன்ஸ். இந்த இடத்துல தான் இந்தியா இப்போ கிளியராக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஃபைட்டர் ஸ்குவாடன்ஸ்க்கு உண்டான அந்த கேப்பை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுற வரைக்கும் நம்மளுடைய மிசைல் ஆர்சனல் அப்படின்றது எதிரி நினைச்சா ஒரு முறைக்கு 10 முறை யோசிக்கக்கூடிய அளவுக்கு பயங்காட்டக்கூடியதாக இருக்கணும். அதை தான் இந்த 800 கிலோமீட்டர் பிரம்மோஸ் அப்படின்றது நம்ம கொடுத்துருக்குது. ஸோ நமக்கு ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையராகவும் ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக, அதே மாதிரி ஒரு இந்திய விமானங்களை உள்ளே கொண்டு போய் எதிரியோட இடத்துக்கு உள்ளே கொண்டு போய் ரிஸ்கில் போகக்கூடாத அளவுக்கு முதல்ல நம்ம எங்கே நினச்சோமோ முதல்ல தாக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டி கொடுக்குது. ஆனாலும் போர் விமானங்கள் போர் விமானங்கள் தான். ஒரு க்ளோஸ் ஏர் சப்போர்ட்டுக்கோ இல்லை சர்வேலன்ஸ்க்கோ ஒரு கிட்ட ஒரு படைகளுக்கு உள்ளே போகும்போது துணையாக நீங்கள் வந்து விமானப்படை வேணும், கண்டிப்பாக கண்காணிப்புக்கு விமானப்படை வேணும், உளவு பாதுகாப்புக்கு உளவு தகவலுக்கு விமானப்படை அப்படின்றது வேணும், ஏர் சுப்பீரியாரிட்டி எதிரியோடைய விமானங்களை வீழ்த்துறதுக்கு நமக்கு விமானப்படை வேணும், அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டிட்டரன்ஸ் வேணும் அப்படின்றதுக்கு விமானப்படை வேணும். ஸோ விமானப்படை விமானங்கள் என்றைக்குமே விமானங்களை வந்து ஏவுகணைகள் ரீப்ளேஸ் பண்ணாது. பட் இது ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையர், இது ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ஃபேக்டர். அந்த வகையில் இந்தியாவுடைய பிரம்மாஸ்திரம் அப்படின்றது 800 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகக்கூடிய இது வந்துருச்சு. இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா லேண்ட், ஏர், சி எங்கேருந்து வேணாலும் இதை ஃபயர் பண்ண முடியும். வரக்கூடிய காலங்களில் ஒருவேளை பாகிஸ்தான் விருப்பப்பட்டால் ஆப்ரேஷன் சிந்தூர் 2ல அவங்களுடைய மிக முக்கியமான நகரங்களான காசிம் போர்ட்டா இருக்கட்டும், இல்லை பஸ்னியா இருக்கட்டும், இல்லை குவைட்டாவாக இருக்கட்டும், பெஷாவராக இருக்கட்டும், நம்மளுடைய புது ஏவுகணையை வைத்து இந்தியா சோதிச்சு பார்க்கணும்னு நம்பலாம். உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.